முன்னாள் காங்கிரஸ் தலைவர் குமரி அனந்தன், அவர் பிரபலமான அரசியல்வாதி, இலக்கியவாதியும் கூட. இன்றைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுடைய அப்பா, வசந்தன் கோவுடைய முன்னாள் ஓனர் ஹெச் வசந்த்குமாரோடைய அண்ணன். ஒரு மீட்டிங்க்கு அவர் அவசர அவசரமாக போக வேண்டியிருந்தது. அங்கே போன பிறகு சட்டையில் ஒரு பட்டன் உடஞ்சி விழுந்துருச்சு. அதனால் பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட எல்லாம் பின்னு இருக்கா, பின்னு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. மீட்டிங்க்கு வந்திருந்த கீவாஜா அவர்கிட்ட போய், குமரி அனந்தன் போய் பின்வாங்கலாமா அப்படின்னாரு. அசந்து போனார் குமரி அனந்தன். ஆனால் அடுத்த வினாடியே அடித்தார் பாருங்க, கீவாஜா ஊக்குவித்தா நான் ஏன் பின்வாங்க போகிறேன் அப்படின்னாரு. ரெண்டு பேரும் மட்டும் இல்லாமல் சுற்றி இருந்த எல்லாருமே சிரித்த நிகழ்வு இது. இன்னொரு முறை குமரி அனந்தன் ஒரு மேடையில் பிரமாதமாக பேசிட்டு உட்காந்தாரு. ஒரே கைத்தட்டல். அடுத்து பேச வந்த கீவாஜா குமரி அனந்தன் பிரமாதமாக பேசினார் அப்படின்னு பாராட்டிட்டு, நீங்கள் எங்கேருந்துங்க வரீங்க அப்படின்னாரு. அதுக்கு வண்ணாரப்பேட்டையிலேருந்து தான் அப்படின்னாரு குமரி அனந்தன். அதுதான் இப்படி வெளுத்து கட்டிட்டீங்க அப்படின்ன உடனே ஒரே கைதட்டல். தமிழ் விளையாட்டு எப்போதுமே சுவைதாங்க.